வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் என்னாச்சு? விவசாய சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா? ஒருவேளை கிடைக்கலன்னா நாம் தமிழர் கட்சி வேறு எந்த சின்னத்தில் போட்டி போட போகுது அப்படிங்கிற கேள்விகள் சமூக வலைதளங்களில் எழுந்து கொண்டிருக்கு. 2016இல் தான் நம்ம முத முதல்ல தேர்தலில் போட்டிட்டோம். 2010இல் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு 6 ஆண்டுகள் கழித்து 2016இல் நம்ம போட்டிடுறோம். அந்த 2016 சட்டமன்ற தேர்தல் காலத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட சின்னம் வந்து இரட்டை மெழுகுவர்த்தி. அந்த சின்னம் வந்து தேர்தலுக்கு கடைசி ஒரு 10 நாள், கடைசி ஒரு 10-15 நாளுக்குள்ளே தான் சின்னம் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த சின்னத்தை வந்து நம்ம கொண்டு போய் சேர்த்தோம், எல்லா இடங்கள்லையும் கொண்டு போய் சேர்த்தோம், ரொம்ப பரப்புரை பண்ணி கொண்டு போய் சேர்த்தோம். அதுக்கு பிறகு அந்த கொண்டு போய் சேர்த்த பிறகு தேர்தல் நாள் அன்னைக்கு வாக்குப்பதிவு எந்த இடத்துல வந்து இந்த இரட்டை மெழுகுவர்த்தி தெளிவாக தெரியலை அப்படின்னு tamilnadu முழுக்க குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த சின்னம் வந்து மறைக்கப்படுது, மங்கலாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு பிறகு 2019 பாராளுமன்ற தேர்தலில் நம்ம போட்டியிட்டோம். அந்த சமயத்தில் நாம் தேர்ந்தெடுத்த சின்னம் வந்து விவசாயி, அதாவது கரும்பு விவசாயி, அந்த விவசாய சின்னத்தை தேர்ந்தெடுத்தோம். அதுக்கு பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலையும் விவசாய சின்னத்தோடு தான் நம்ம போட்டி போட்டோம். இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இதற்கிடையே நடைபெற்ற இடைத்தேர்தலில் கூட நம்ம ஈரோடு கிழக்கு உட்பட பல இடைத்தேர்தலில் நாம் வந்து விவசாய சின்னத்தோடு தான் போட்டி போட்டோம். இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் நெருங்குற வேளையில் எல்லா கட்சிகளும் இப்போ வந்து அதிமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுகவில் வந்து மற்ற கட்சிகளை இணைக்க வேண்டிய தேவை இருக்குது, மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் இன்றைக்கி வரைக்கும் கூட்டணிக்கு பெருசாக யாரும் வரலை. அப்போ திமுக கூட்டணியிலேருந்து யாராவது கொக்கி போட்டு எடுக்க முடியுமா அப்படின்னு திமுக இருந்து எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு அதிமுக பார்த்துக்கிட்டு இருக்கு. பாஜக பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து 18 விழுக்காடு வரைக்கும் வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலும் பலவீனமாக இருப்பதால் தங்கள் உணர்வதால் எங்களுக்கு கதவுகள் மட்டும் இல்லை ஜன்னல் வரைக்கும் திறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணிக்காக அண்ணாமலை வெளிப்படையாக அப்படி அறிவிப்பை கொடுத்துருக்காரு. இப்படி அவங்க கூட்டணி என்ன முடிவு பண்ணலை. இந்த பக்கம் திமுக வந்து ஏறக்குறைய கூட்டணியை முடிவு பண்ணிருச்சு. ஆனால் இடங்களை ஒதுக்கீடு செய்வதில் வந்து பெரிய குழப்பம் நிலவுது. அதில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முடிஞ்சுச்சு, இன்னும் விசிகா, மக்கள் நீதி மய்யம், இதில் எல்லாம் குழப்பம் இருக்குது. அது சீட்டு கொடுத்தாலும் எந்த தொகுதிங்கிறதுல சிக்கல் இருக்குது. அப்போ அது பெரிய என்ன வாத பிரதிவாதங்களாக போய்கொண்டே இருக்குது. ஒரு பக்கம் இது வாத பிரதிவாதங்களாக போய்கொண்டிருக்க இப்போ திமுக, அதிமுக, பாஜகன்னு இவங்கெல்லாம் இன்னமும் ஒரு முடிவுக்கு வரலை, ஒரு முடிவுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரலை. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து பெரிய பாய்ச்சல் இருக்குது. நாம் தமிழர் கட்சி வந்து தனிச்சு போட்டின்னு அறிவிச்சது போல் தனிச்சு தான் போட்டி போட போகிறோம். அந்த வகையில் வந்து தனிச்சு போட்டிட்டு நம்ம ஏறக்குறைய வேட்பாளர்களை அண்ணன் 35க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை முடிவு பண்ணிட்டாங்க, நிறைவு செஞ்சுட்டாங்க. இன்னும் மீதி ஒரு 4-5 தொகுதி மட்டும்தான். முடிஞ்சால் இன்னும் ஒரு சில நாட்களில் 40 வேட்பாளர்களையும் 20 பெண்கள் 20 ஆண்கள்னு 40 வேட்பாளர்களையும் ஒரே மட்டத்தில் நிறுத்தி ஒரு பேரறிவிப்பு அண்ணன் சீமான் அவர்கள் செய்வாங்க. ஏற்கனவே வந்து இடும்பாவனத்தில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அதில் வந்து 6 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டாங்க. 6 வேட்பாளர்கள், நாகப்பட்டினம் தொகுதிக்கு அக்கா கார்த்திகா, அப்புறம் மயிலாடுதுறை தொகுதிக்கு அக்கா காளியம்மாள், தஞ்சாவூர் தொகுதிக்கு அண்ணன் ஹுமாயூன், சிவகங்கை தொகுதிக்கு அக்கா எழிலரசி உட்பட வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டாங்க. அரியலூர் வந்து அக்கா தேன்மொழி, அப்புறம் திருச்சி வந்து ராஜேஷ்னு அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ நமக்கு வந்து தனிச்சு போட்டிங்கிறது முடிவாகி போச்சு. வேட்பாளர்கள் தேர்வு பண்ணியாச்சு. படித்த வேட்பாளர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள்னு வழக்கறிஞர்கள், பட்டதாரிகளை வேட்பாளர் நிறுத்தியிருக்கோம். இப்போ முன்னோக்கி போகிறப்ப நாம் தமிழர் கட்சி எல்லாரை விட முன்னோக்கி பாஞ்சு கொண்டிருக்கிறப்ப நமக்கு ஒரு சின்ன ஒரு சறுக்களை ஏற்படுத்தணும், ஒரு தேக்கத்தை ஏற்படுத்தணுக்காக திட்டமிட்டு விவசாய சின்னத்தின் மீது கை வைத்திருக்கிறது தேர்தல் ஆணையம் இல்லை, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசே தான். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், கர்நாடகாவை சேர்ந்த ஒரு அமைப்பு, பேர் கூட ஏதோ ஒரு லெட்டர் பேட் அமைப்பு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லெட்டர் பேட் அமைப்பு போல் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு லெட்டர் பேட் அமைப்பு, அவ்வளோதான். அவங்களுக்கு படை வலிமை அப்படிலாம் சொல்லவே முடியாது. 100 பேர் இந்த இயக்கத்தில் இருந்தாலே பெரிய விஷயம். 100 பேருங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் அவர் வந்து பல மாநிலங்களில் வந்து போட்டியிடப் போவதாக சொல்லி தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பிக்கிறாரு. அப்படி விண்ணப்பிக்கிறப்ப அவர் கேட்காமலே அவர் சின்னம் கொடுக்கப்படுது. என்ன சின்னம்னா நம்மளுடைய விவசாய சின்னம் எடுத்து கொடுக்கப்படுது. கர்நாடகாவில் போட்டி போடுறாரு. கர்நாடகாவில் கொடுக்கப்படுற சின்னம் என்னன்னா, கர்நாடகா கொடுக்கப்படுற சின்னம் வந்து கேஸ் சிலிண்டர். அவர் இருக்கக்கூடிய கர்நாடகாவிலேயே வந்து கேஸ் சிலிண்டர் தான் கொடுக்கப்படுது. ஆனால் tamilnadu, பாண்டிச்சேரி உள்ளிட்ட மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் எவ்வளோ சின்னம் என்ன சின்னம் கொடுக்கப்படுதுன்னு பார்த்தா விவசாய சின்னம் கொடுக்கப்படுது. அப்போ இது எதேச்சையான தான் முதல்ல வந்து தற்செயலாக வந்து சின்னத்தை பெற்றுட்டாரு அப்படிதான் தொடக்கத்தில் தோணுச்சு. ரொம்ப தொடக்க தற்செயலாக கூட நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இப்போ பார்க்குறப்ப தற்செயலாக நிகழ்ந்த சம்பவம் இல்லை, திட்டமிட்டு சின்னத்தை பறித்திருக்கிறார்கள். ஏன்னா பாஜக எந்த வேலையும் செய்யும், எதிர்கட்சிகளை முடக்கிறது, ஆட்களை வந்து விலை பேசி குதிரை பேரம் செய்கிறது அப்படின்னு என்ன வேலை வேணாலும் செய்வாங்க. பாஜகவோட சித்து விளையாட்டுகள்ட ஒரு முகமாக இப்போ விவசாய சின்னத்தை திட்டமிட்டு எடுத்து கொடுத்துருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ இது குறித்து நாம் தமிழர் கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டு நீதி கிடைக்கல. நீதி கிடைக்கலங்கிற பட்சத்தில் நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டமாக வந்து சட்ட போராட்டம் நடத்தலாம்ங்கிற அடிப்படையில் டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போகிறப்ப அங்கே வந்து தேர்தல் ஆணைய தரப்புக்கும் நாம் தமிழர் கட்சி தரப்புக்கும் இடையே காரசாரமான விவாதம் நடக்குது அந்த நீதிமன்றத்தில். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சின்னத்தை நீங்கள் கொடுத்து எடுத்து இப்படி நீதிமன்ற தலையிட்டு எடுத்து கொடுத்துட்டா அப்புறம் பல நூறு கட்சிகள் வந்து இங்கே வரும், எல்லா கட்சிகளும் வரும், எல்லா கட்சிகளும் சின்னத்தை மாற்ற கோரி சட்ட போராட்டம் நடத்துவாங்க அப்படின்னு தான் தரப்ப சொல்லுது. அதில் நீதிமன்றம் ஒரு தயக்கத்தை என்ன காட்டுது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஒரு தன்னாட்சி அமைப்பு. அதை நாம் வந்து ஒரு வலியுறுத்தல், ஒரு அறிவுரை, ஒரு பரிந்துரை, ஒரு வழிகாட்டு நெறிமுறைங்கிற அளவுக்கு சொல்லலாம். நாம் உத்தரவு பிறப்பிக்க முடியாது. அப்படி உத்தரவு பிறப்பிச்சோம்னா அது சரியா இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு நீதிமன்றம் அதை சுணக்கம் காட்டுது. அதனால தான் வந்து நீதிபதியே பேசுகிறப்ப டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியே உங்களுக்கு வந்து விவசாய சின்னம் வந்து ராசி இல்லை போல இருக்கு, நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் இல்லை போல இருக்கு அப்படின்னு ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு கருத்தை முன் வச்சார். அதில் நான் என்ன சொல்கிறாங்க தேர்தல் ஆணைய தரப்பில் அப்படின்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து கேட்குற சின்னத்தை கொடுத்துருவோம், அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, பதிவு செய்யப்பட்ட கட்சி தான் அப்படிங்கிறாங்க. இல்லை என்னென்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு கேட்குற சின்னத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற முதன்மைத்துவம் இருக்குது. அதை தாண்டி பதிவு செய்யப்பட்ட கட்சிங்கிறப்ப பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்குள்ள யாருக்கு முதன்மைத்துவம் வழங்கும்னா அதிலே விதிகளை இதே தேர்தல் ஆணையம் வகுக்குது. அதாவது மூன்று ஆண்டுகள் வந்து அவங்க வந்து வருமான வரி இந்த இதெல்லாம் அந்த கட்டி முறையான வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணியிருக்கணும், 2 பொது தேர்தலை எதிர்கொண்டிருக்கணும். இதெல்லாம் அவங்க சொல்கிறது. அப்படி பார்த்தா நாம் தமிழர் கட்சி 14 ஆண்டுகளாக களத்தில் இருக்குது, இந்த வரிகளை கட்டுது, முறையான வரவு செலவு கணக்கை வச்சிருக்கு. 2016, 2019, 2021 2 சட்டமன்ற தேர்தல், ஒரு பார்லிமெண்ட் தேர்தல்னு 3 பொது தேர்தலை எதிர்கொண்டிருக்குது. அதே போல் நாம் தமிழர் கட்சி இவங்க சொல்கிறாங்க, பதிவு செய்யப்பட்ட கட்சியில் வந்து ஒரு விழுக்காடுக்கு மேலே வாக்கு போட்டாங்கன்னா அவங்க முந்தைய முறை எந்த சின்னத்தை நின்னாங்களோ அதே சின்னத்தை மறுபடியும் கோருவதற்கான முன்னுரிமை வழங்கப்படும்னு. அப்போ ஒரு விழுக்காடுக்கு மேலே நாம் வந்து முதல் தேர்தலே பெற்றுட்டோம், 2016லேயே பெற்றுட்டோம், 2019 4, 2021 7 விழுக்காடு வந்துருச்சு. அப்போ ஒரு விழுக்காடு பெற்றுட்டங்கிறப்ப நாம் சின்னம் கோர்றப்ப பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சின்னம் கோர்றப்ப முதல்ல நாம் இருந்த சின்னத்தை நமக்கு முதன்மைத்துவ அடிப்படையில் வழங்க தேர்தல் ஆணையம் வந்து வழிவகுக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யாமல் இந்த விதிமுறைகள், அதாவது கட்சி தொடங்கி 2 ஆண்டு கூட நிறைவு செய்யலை அந்த கர்நாடகாவை சேர்ந்த லெட்டர் பேட் அமைப்பு. அதே போல் அவங்க பெரிய அளவில் எந்த பொது தேர்தலையும் எதிர்கொள்ளலை. அப்படி இருக்கப்ப எந்த அடிப்படையில் எடுத்து கொடுத்தாங்கன்னா அதுக்கு தேர்தல் ஆணையம் சொல்லுது ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸுங்குது. யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்க முடியுங்குது. அப்போ முதல்ல வரவங்களுக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னா அப்போ எதுக்காக இந்த விதிகளை வைக்கணும்? ஒரு விழுக்காடு வாக்கு, அப்புறம் 2 பொது தேர்தலை எதிர்கொண்டிருக்கணும், 3 முறை 3 ஆண்டு வந்து அந்த வரியெல்லாம் கட்டி வரவு செலவு தாக்கல் பண்ணிருக்கணுங்கிற இந்த விதிமுறை ஏன் வைக்கணும்? அப்போ முரண்பாடு தானே. யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னா இதில் ஏன் வைக்கிறேன்? அப்போ இங்கே என்னன்னா அவங்க ஒரு காலக்கெடு சொல்கிறாங்க, ஒரு காலக்கெடு, இந்த காலக்கெடுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு. அந்த காலக்கெடு நிறைவடையவே இல்லை. நிறைவடைவதற்கு உள்ளாகவே அவசர அவசரமாக எடுத்து இந்த சின்னத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? தேர்தலே அறிவிக்கலைங்க, தேர்தலே அறிவிக்கல, அதுக்குள்ள சின்னத்தை எடுத்து அந்த கட்சி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் அவன் போட்டியிடுற கர்நாடகாவில் கேஸ் சிலிண்டர் கொடுத்த நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் பாண்டிச்சேரியில் தமிழ்நாட்டில் விவசாய சின்னத்தை எடுத்து அவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
அப்போ இது எல்லாம் விதிமுறைலாம் இல்லையே, இது முறைகேடா இல்லையா, அதிகார அத்துமீறலாம் இல்லையா? அப்போ அதை கேட்டு நீதிமன்றம் நாடுனா, நீதிமன்றம் இன்னைக்கு இப்போ தற்போதைய நிலைக்கு எதுன்னு சொல்லலை, அந்த வழக்கு மறுபடியும் டெல்லி நீதிமன்றத்துக்கு வர இருக்குது. அப்போ நம்ம ஒரு தீர்வு எட்டப்படும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஒருவேளை அங்கே நீதி கிடைக்காத பட்சத்தில் அவங்க கையை விரிச்சிட்டாங்க அப்படின்னா அங்கேருந்து நம்ம நகர்ந்து உச்சநீதிமன்றத்தோட படியேறுவோம். உச்சநீதிமன்றத்தோட படியேறி இந்தியாவில் வந்து ஜனநாயகம், நீதி உயிர் போடி இருக்குன்னு கடைசியாக நம்புகிற கடைசி படிநிலை உச்சநீதிமன்றம். அங்கே போய் நமக்கான நீதியை கேட்போம். அங்கேயும் நீதி கிடைக்காத பட்சத்தில் ஒருவேளை விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் மறுத்து விடுகிற பட்சத்தில், மறுத்துவிட்டால் கெடுவாய்ப்பாக நாம் தமிழர் கட்சி சுணங்கி போகாது. நாம மாற்று சின்னத்தை நாம் தேர்ந்தெடுத்து அதை கொண்டு சண்டை செய்வோம். நான் வந்து களத்துக்கு போருக்கு போகிறேன். போருக்கு போகிறப்ப என்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குது. ஆயுதத்தை பறிச்சுக்கிறான்னா நான் ஆயுதமாக மாறி போராடுவதை தவிர எனக்கு ஒரு வழி இல்லை. அதனால விவசாய சின்னங்கிறது அது ஏன் அந்த சின்னத்துக்காக அவ்வளோ பாடுபடுறோம்னா, அது வெறுமனே சின்னம் இல்லை, நம்மளோட எண்ணம், நம்மளோட கோட்பாடுகளை சொல்லுகிற ஒரு சின்னம். இப்போ வந்து நாம் வந்து விவசாயத்தை வந்து அரசு தொழிலாக மாற்றுவோம், விவசாயிகளை அரசு ஊழியர்களாக மாற்றுவோம், விவசாயத்தை வளர்த்தெடுப்போம், விவசாயத்தை மையப்படுத்திய தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை கட்டமைப்போங்கிறோம். அப்போ அதுக்கு ஏற்ற வகையில் விவசாயியை சின்னமாக கொடுக்கப்படுறப்ப அதை நம்மளோட பொருந்தி வருது. இதே விவசாய சின்னத்தை ஒருவேளை அர்ஜுன் சம்பத் இருக்கார், இந்து மக்கள் கட்சி, அவர் வந்து நான் போட்டி போட போகிறேன், tamilnadu ட்டில் போட்டி போட போகிறேன், 234 தொகுதியில் போட்டி போட போகிறேன், இல்லை 10 தொகுதியில் போட்டி போட போகிறேன் அப்படின்னு அறிவிச்சு அவர் விவசாய சின்னத்தை வச்சிருந்தாருன்னா இந்த விவசாய சின்னம் எவ்வளோ பேசப்பட்டிருக்குமா? இந்த விவசாய சின்னம் எவ்வளோ கொண்டாடப்பட்டிருக்குமா? யாரும் கண்டுகிட்டு இருக்க மாட்டாங்க. அது நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறப்ப அதுக்கு மதிப்பு. அந்த விவசாய சின்னம் பாஜக கிட்டையோ இல்லை இன்ன பிற கட்சிகள்கிட்டயோ சங் பரிவார் கூட்டத்தில் இருந்தால் அதுக்கு மதிப்பு இல்லை. அது நாம் தமிழர் கட்சி இருக்கிறதால தான் அதுக்கு மதிப்பு. அந்த அடிப்படையில் விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சி பெற்றுக்கிறப்ப அதுக்கு மதிப்பு. இன்னும் சொல்ல போனால் விவசாய சின்னத்துக்கு வாக்கு இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு. நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தை கொண்டிருப்பதால அது சிறப்பாக இருக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்கிற விதமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி அந்த விவசாய சின்னத்தை வந்து அவ்வளோ ஈர்ப்பாக இருக்குங்கிறதுனால பாஜக பறிக்குது. ஏன்னா tamilnadu ட்டில் திமுக அதிமுகவை விரும்பாத வாக்காளர்களின், விரும்பாத இளைஞர்களின் வாக்குகளை குறிவைத்து பாஜக வேலை செய்யுது. 2026 அதை மையப்படுத்தி அவங்க அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தடையாக இருக்குது. திமுக அதிமுக விரும்பலையா மாற்று அப்படின்னு இளைஞர்களின் நம்பிக்கையாக ஒரு புதிய புத்தெழுச்சி மிக்க ஒரு அரசியலாக நாம் தமிழர் கட்சி எழுந்து கொண்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி எழுது. ஒரு கட்சி வந்து தேர்தல் அரசியலில் வந்து வெற்றி பெறவே இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் பெறல, பாராளுமன்ற உறுப்பினர் பெறல, 14 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனாலும் நாம் தமிழர் கட்சி வளருது, நாம் தமிழர் கட்சி செல்வாக்கு பெறுது, நாம் தமிழர் கட்சி வந்து பெருவாரியான இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, நாம் தமிழர் கட்சியை நோக்கி வர்றாங்கன்னா ஒரு கட்சியை வந்து தோல்வி வந்து பாதிச்சிரும். ஒரு கட்சி தோற்று போனால் அந்த கட்சியை வந்து ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி இது நாள் வரை வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட நாம் தமிழர் கட்சியை அந்த தோல்விகள் பாதிக்கலை. ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட கொள்கை உறுதிப்பாடு, அந்த தத்துவ நிலைப்பாடு. அப்போ அதனால நாம் தமிழர் கட்சியை முடக்கணும், நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடை வந்து சறுக்க வைக்கணுங்கிறதுனால எண்ணற்ற இடையூறுகளை வந்து இன்னைக்கு பாஜக அரசு கொடுக்க தொடங்கியிருக்கு. என்ஐஏ விசாரணை முதல்ல சொன்னது போல, நீங்கள் வெளிநாட்டிலேருந்து சீலன் முருகன் ஒருத்தர் கூப்பிட்டாரு, அதனால தான் உங்களுக்கு விசாரணை, என்ஐஏ விசாரணைக்கு அழைச்சிருக்கோம், என்ஐஏ சம்மன் கொடுத்துச்சு அப்படிங்கிறாங்க. சீலன் முருகன் ஒருத்தர் கூப்பிட்டார், யாருன்னே தெரியல. ஆனால் அதுக்காக என்ஐஏ வந்து விசாரணைங்கிற அளவுக்கு போகுது. ஆனால் அதே சமயத்தில் தலைவர் வருவார் அப்படின்னு நெடுமாற ஐயா tamilnadu ட்டில் சொல்கிறாங்க. அப்போ தலைவர் வருவார்னா அடுத்த கட்ட நிலை என்ன? தலைவர் வந்து ஆயுத புரட்சி முன்னெடுப்பாரா? tamilnadu ட்டிலேருந்து அதாவது படை உருவாகுமா? இந்த கோணத்தில் நெடுமாற ஐயா வீட்டுக்கு என்ஐஏ போகவும் இல்லை, விசாரணை செய்யவும் இல்லை, அவரை வந்து கேள்வி கேட்கவும் இல்லை. துவாரகா வர்றாங்க, தலைவரோட மகள் துவாரகா வர்றாங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் வா கௌதம அறிவிக்கிறாங்க. அறிவிக்கிறப்ப துவாரகா வந்து என்ன பண்ண போகிறாங்க? துவாரகான்னு சொல்லப்படுற அந்த பெண்மணி என்ன பண்ண போகிறாங்க? அவங்க ஆயுத புரட்சி செய்ய போகிறாங்களா? என்ன பண்ண போகிறாங்க? tamilnadu ட்லையும் அறிவிக்கிறீங்க அப்படிங்கிற கோணத்தில் என்னையே அங்கே சோதனை பண்ணலை. சோதனை பண்ணணும்னு நம்ம சொல்ல வரலை, சோதனை பண்ணணும்னு சொல்லவே வரல. ஆனால் அது முக்கியத்துவம் வாய்ந்தது, ஆனால் கண்டு காணாமல் இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து யாரோ ஒருத்தர் முகந்தெரியாத ஜெர்மனிலேருந்து ஒருத்தர் அழைப்படுத்தாருங்கிறதுனால நாம் தமிழர் கட்சியினர் வீட்டுக்கு வந்து என்ஐஏ சோதனை போகுதுன்னா இங்கே பிரச்சனை விடுதலை புலிகள் ஆதரவு நிலைப்பாட்டை கடந்து நாம் தமிழர் கட்சி பிரச்சனையாக இருக்குது. அந்த நாம் தமிழர் கட்சியை முடக்குவது தான் என்ஐஏ. நாம் தமிழர் கட்சி தேர்தலில் வந்து வாக்களை பெறக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த சமயத்தில் இந்த சின்னத்துக்கு இவ்வளவு குடைச்சலை வந்து பாஜக கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நாம் வெறி கொண்டு வேலை செய்வோம், வெறி கொண்டு வேலை செய்வோம். இந்த சின்னத்தை பறிச்சா முடங்கிடுவோமா? 10 மடங்கு வேலை பார்த்தோம்னா 1000 மடங்கு வேலை செய்வோம், பேய் மாதிரி வேலை செய்வோம். நாம் உறுதியாக நம்ம சொல்லலாம். அதாவது நாம் தமிழர் கட்சியின் சின்னம் எதுவாக இருந்தாலும் மக்கள் தேடி வந்து, இளைஞர்கள் தேடி வந்து வாக்கு செலுத்துவான். நாம் தமிழர் கட்சியோட சின்ன எது கேட்டு வாக்கு செலுத்துவான். நான் கூட மேடையில் சொன்னேன், பேய் முகத்தை சின்னமாக கொடுத்தாலும் பேய் முகம், பேயின்னு சொல்லப்படுற அந்த ஒரு கருத்துருவாக்கம், என்ன சொல்றது, ஒரு கற்பிதம், அந்த பேய் முகத்தை சின்னமாக கொடுத்தால் கூட நாம் தமிழர் கட்சி அந்த அதுக்கு ஓட்டு போடுவான், மக்கள் ஓட்டு போடுவான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை மக்கள் நம்புறான். அப்போ இந்த சின்னம் இல்லை, சின்னத்தை வந்து பறிச்சுட்டா நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை மட்டுப்படுத்த முடியும்னா மட்டுப்படுத்த முடியாது, வெல்வது தடுக்க முடியாது. சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணத்தை எப்படி நிறுத்த முடியாதோ அதே போல விவசாய சின்னத்தை பறிப்பதால் நாம் தமிழர் கட்சியை அடக்கி ஒடுக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை எழுச்சியை ஒரு நாளும் தடுத்து நிறுத்த முடியாது.